வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்திங்கன்னா மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோங்க. அப்போ இந்த மார்கழி மாதத்தில் அவ்வளோ என்ன தான் சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுர் மாதம்னே சொல்லுவாங்கங்க. ஏன்னா தனுசு ராசியில் சூரியனுடைய பிரகாசம் வந்து இருக்க போகுது. இந்த தமிழ் மாதங்களில் மார்கழி என்பது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இறைவனுக்கு உரிய மாதமாக விளங்குதுங்க. இப்போ மற்ற மாதங்களில் ஒரு நாளோ ஒரு கிழமையோ மட்டுமே இறைவனுக்கு உகந்ததாக இருக்குங்க. ஆனால் மார்கழி பார்த்தீங்கன்னா அது மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு உகந்ததாகவே இருக்குதுங்க. அப்போ இந்த மார்கழி மாதத்தை வந்து தேவர் மாதம் என்றும் குறிப்பிடுவாங்கங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கடவுளை வழிபடும் மாதம்னே சொல்லலாம் இந்த மாதத்தை. அப்போ இறைவனை வழிபடுவதற்காக இந்த மாதம் ஒதுக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் உண்மைதான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இருள் நீங்கி ஒளி பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. அப்போ இருளோட கடைசி பாகம்தான் இந்த மார்கழி மாதம். அப்போ தை மாதத்திலிருந்து ஒளி பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இருப்பதால் இது வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருள் வந்து நீங்கக்கூடிய ஒரு மாதம் என்பதால் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இறைவனுடைய வழிபாட்டிற்கு மிக சிறந்த ஒரு மாதமாக இருக்குங்க. இப்போ சைவ ஆலயங்கள்லையும் வைணவ ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே வந்து பூஜை ஆராதனை எல்லாமே நடத்தப்படுங்க. அப்போ மேலதாள வாத்தியங்கள் எல்லாமே முழங்கப்படும். சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சியும், விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவையெல்லாம் பாடப்படுங்க. அப்போ அந்த மாதம் முழுவதுமே வந்து திருப்பாவை பாடப்படுங்க. இப்போ மனிதர்கள் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நாளாக இருக்குங்க. அப்போ தை முதல் ஆனி வரையில் உள்ள காலம் பார்த்தீங்கன்னா பகல் எனவும், அதாவது இருள் நீங்கி ஒளி பிறக்கக்கூடிய ஒரு காலம். இந்த காலகட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தை முதல் ஆனி வரை பகலாக இருக்குங்க அங்கே அவங்க தேவர்களுக்கு. ஆடி முதல் மார்கழி வரை உள்ள காலம் பார்த்தீங்கன்னா இரவு காலமுங்க. அப்போ இந்த மார்கழி வந்து இரவு காலமாக இருப்பதால் இந்த இரவு முடியக்கூடிய ஒரு எண்ட் ஆஃப் செஷனில் இருக்கிறதுனால இந்த மாதத்தை வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் பரிசுத்தமாகுங்க. அதே போல் நம்மளுடைய கெட்ட சிந்தனைகள் எல்லாமே தவிர்க்கப்படும். அதே போல் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் இதில் ஈடுபடும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன்லாம் கிடைக்கக்கூடுங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மிக சிறந்த ஒரு மாதம்னே சொல்லலாம். அது அதே போல் இந்த மார்கழி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மிகவும் ஸ்பெஷல்னே சொல்லலாமுங்க. அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குதுங்க இந்த மார்கழி மாதம். அப்போ எல்லா இடத்துலையுமே விரதங்களில் பார்த்திங்கன்னா ஏன் பெண்கள் முன்னிலைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, பெண்கள் பார்த்திங்கன்னா எதற்குமே ஒப்பிட முடியாத ஒரு உயரிய உன்னதமான ஒரு படைப்புன்னு சொல்லலாமுங்க. இப்போ சாஸ்திரங்களும் நம்மளுடைய சாஸ்திரங்களும் வேதங்களும் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண் பார்த்திங்கன்னா 6 விதமான தன்மைகளை கொண்டு இருக்கிறாருங்க. அவளே தெய்வமாகவும் இருக்காங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா மனைவியாகவும் குருவாகவும் நண்பனாகவும் ஆசானாகவும் போதகனாகவும், அதாவது போதகன்னா செயல்திறனாகவும் ஒரு ஆணுக்கு அமைகிறாருங்க. அந்த பெண்ணுடைய ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு குடும்பமுமே ஆரோக்கியமாக இருக்குங்க. ஆகவே தான் பெரும்பாலான விரதங்களில் பெண்களுடைய பங்கு பார்த்திங்கன்னா அதிகம் உள்ளதுங்க.
இப்போ நம்ம மார்கழி மாதத்திற்கு உண்டான கிரக நிலைகளை பார்த்துருவோங்க. மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பயணம் செய்வாருங்க சஞ்சரித்து. அதே போல் இந்த மார்கழி 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இடம் மாறுவாருங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில் வந்து அமர போகிறாரு. செவ்வாய் அதே போல் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆவாருங்க. புதன் விருச்சக ராசியில் இப்போ அமர்ந்திருக்காரு. 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆவாருங்க. அதே போல் குரு மேச ராசியில் பயணம் செய்வாங்க இந்த மாதம் முழுவதும். சுக்கிரன் துலாம் ராசியில் இப்போதைக்கு இருக்கார். இப்போ மார்கழி 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து விருச்சக ராசிக்கு மாற போகிறாருங்க. சனி கும்பராசிலேயே இருந்து அமர்ந்து பயணம் செய்ய போகிறாங்க. ராகு மீன ராசியில இருந்து பயணம் செய்வாருங்க. கேது பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பயணம் செய்வாருங்க இந்த மாதம் முழுவதும். அப்போ இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா மேசம் முதல் மீனம் வரைக்குண்டான பலன்களை தான் நம்ம இந்த மார்கழி மாதத்திற்குண்டான பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நம்ம டீட்டெயில்டாக நம்ம இந்த மார்கழி மாதத்திற்குண்டான பலன்களை முழுவதுமாக நம்ம பார்ப்போம்ங்க. உங்களுடைய திட்டமிடுதல்கள் மூலம் வெற்றிகள் காணக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட மகர ராசி மகர லக்கண அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3ல் ராகுவும் 10ல் சுக்கிரனுடைய பயணம் இருக்குது, 11ல் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதையும் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா அனுகூலங்களும் உங்களுக்கு உண்டாகக்கூடுங்க. அப்போது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அரசியல் துறைகளில் இருந்தீங்கன்னா மதிப்பு மரியாதை உயர காண்பீங்க. உங்களுடைய சமுதாயத்தில் ஒரு முன்னேற்றமான ஒரு தலைவராக நீங்கள் ஒரு வெளிக்கொணரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அப்போ எடுக்கக்கூடிய எந்த முயற்சிகளாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகளை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க போகுது. அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு மாதம்னே சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கௌரவமான பதவி வந்து உங்களுக்கு தேடி வரும்னே சொல்லலாமுங்க. அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கிரக அமைப்புகள் மிக சிறப்பாக இருக்குது. பிறருக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம் உங்களிடம் ஏற்படும். வீடு மனை வாங்குவதற்குண்டான செயல்களில் இருந்தீங்கன்னா தற்போது உங்களுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பார்த்தீங்கன்னா 2ல் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு உறவினர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. ஏன்னா குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அனுசரித்து சென்றீங்கன்னா தான் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலைத்து காணப்படுங்க. அப்போ சனி 2ல் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய வாய்க்கு வந்த பேச்சுக்கள் எல்லாம் நம்ம வாட்டில் விடக்கூடாது. சனி 2ல் இருக்காரு, அப்போ நம்ம வந்து அமைதியாக இருந்துக்கணும், பொறுமையாக இருந்துக்கிடணும், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத மனதில் ஃபஸ்ட்டு நிறுத்திட்டீங்கன்னாலே போதும், சனியோடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அவங்க நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் தவறுகள் ஏற்பட போதோ அதெல்லாம் ஈஸியாக எளிதாக வந்து ரெக்டிஃபை பண்ணிடலாம். அதனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் குடும்பத்தை பொறுத்தளவுக்கு பெண்களுக்கு சாதகமான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. சந்தோஷங்கள் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களால் அதிகப்படியான வருமானமெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடுங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான உறவுகள் எல்லாம் காணப்படுதுங்க.
ஏன்னா சனி 2ல் இருப்பதால் கொஞ்சம் அனுசரித்து சென்றதினாலே போதும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து காணப்படுங்க. தாய் தந்தையர்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குங்க. இந்த மாதம் கொஞ்சம் கவனமுடன் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மார்கழியில் குளிர் அதிகமாக இருப்பதால் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அவங்கள கொஞ்சம் கவனம் எடுத்து பார்ப்பது நல்லது. பெண்கள் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்திலுமே ஒரு தெளிவான முடிவை இந்த மாதம் எடுப்பீங்க. புதிய விஷயங்களை எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதை ஆர்வத்துடன் வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முனைப்பு உங்களிடம் காணப்படுங்க. நீங்கள் சினிமா துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு அதிகமாகும் இந்த மாதம். அதே போல் நினைத்த காரியத்தை எல்லாமே நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு முயற்சிகளை இந்த மாதம் மேற்கொள்வீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் எல்லாம் கிடைப்பதுடன் உங்களால் அவர்களுக்கு நன்மைகளும் சற்று அதிகமாக உண்டாகுங்க. சிறு பிரச்சனைகளாக இருந்தால் கூட அதெல்லாம் நீங்க கொடுங்க இந்த காலகட்டங்களில். அப்போ நண்பர்களுடன் நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்துமே ஒரு சில விஷயங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். அதெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம், கவனமுடன் செயல்படுங்க. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய முயற்சிகளை போடுங்க, எல்லா விதத்திலையுமே சக்ஸஸ் ஆக முடியுங்க. அரசியல் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு சில மன வருந்தம் படியக்கூடியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். மேலிடம் நீங்கள் சொல்வதையெல்லாம் காதில் வாங்காதவாறு போல் உங்களுக்கு இருப்பாங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்தில் நன்மைகள் உண்டாகுங்க. அதெல்லாம் பழைய பாக்கி கடன்களை வசூல் செய்வதில் கொஞ்சம் உங்களுக்கு வேகமெல்லாம் காணப்படும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலன்களை எல்லாமே உங்களுக்கு தருமுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இந்த மார்கழி மாதம் அறிவியல் கணித பாடங்களில் கூடுதல் கவனத்துடன் படிப்பது உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. நிதி நிலைமையை பொறுத்தளவுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு லாபகரமான பலன்களை எல்லாம் பெற்று அனைத்து விதமான குடும்ப தேவைகளுமே இந்த மாதம் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாமுங்க. இப்போ நிதி நிலைமை உங்களுக்கு ஆக ஓஹோன்னு இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இல்லாட்டா கூட உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தருவது மிக மிக நல்லதுங்க. அது உங்களுக்கு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். யோகா, தியானம் போன்ற செயல்பாடுகள்லாம் ஈடுபட்டுவாங்க, ஆரோக்கியம் மேம்படக்கூடும். அதே போல் வெளியிடங்களில் உணவு உட்கொள்வதை தவிர்த்துருங்க, ஆரோக்கியத்திற்கு அது மிக நல்லது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் உங்களுக்கு இந்த மாதம் நடைபெறுமா அப்படின்னா இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் திருமணம் நடைபெறாது. இருப்பினும் உங்களுக்கு குரு வக்கரகதியில் சஞ்சரிப்பதால் தடைபட்டு கொண்டிருந்த சுபகாரியங்கள்லாம் எளிதில் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு வேகம் எடுக்கக்கூடிய உங்களுடைய செயல்களில் ஒரு வேகம் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அதனால் உங்களுடைய முயற்சிகள் இந்த மாதம் போடுங்க. நிச்சயம் பார்த்தீங்கன்னா வருகின்ற காலங்கள் உங்களுக்கு மன நிம்மதியையும் மன நிறைவையும் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. தொழில் வியாபாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் வியக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. லாபங்கள் எல்லாமே அதிகரிக்க போகுது. உங்களுடைய கடந்த கால உழைப்புக்கான பலனை தற்போது பெற்று அதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார அனுகூலங்களை எல்லாம் இந்த காலகட்டங்களில் அடைவீங்க. அப்போ உங்களுடைய வேலையாட்கள் வைத்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்ற முடியுங்க. இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா நிச்சயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் எல்லாம் கிடைப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்ட நல்ல ஒரு சந்தர்ப்பங்களும் இந்த மாதம் அமைய போகுதுங்க. அப்போ உங்கள் மீதான இருந்த வீண் பழிச்சொற்கள் எல்லாமே முழுவதுமாக பார்த்தீங்கன்னா மறைந்து மன நிம்மதியுடன் இந்த காலகட்டங்களில் பணிபுரியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகும். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எதிலுமே நீங்கள் சிக்காமல் நழுவுவது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த காலகட்டங்களில் பணவரவு உங்களுக்கு அதிக திருப்தியையும் மன மகிழ்ச்சியும் தரும். சிக்கலான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எளிதாக நீங்கள் பேசி முடித்து விடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாத தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் காண்பீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே நீங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு பயன்படும். எல்லாவற்றையுமே விட திறம்பட செய்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை முடித்து பாராட்டு கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அவிட்டம் 1, 2ஆம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உறவினர்கள் வருகை எல்லாம் உங்களுக்கு இருக்கும். தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலம் குடும்பத்தில் உங்களுக்கு அமைதிகள் ஏற்படுங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவு உண்டுங்க. உங்களுக்கு பிள்ளைகளுக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். கோபத்தை தவிர்ப்பது இந்த காலகட்டங்கள் நல்லதுங்க. அதே போல் பேசும்போது நிதானத்தை கடைபிடிங்க, அது உங்களுக்கு மிக சிறப்பை தருங்க. அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு மாதமாக மாறணும் அப்படின்னா பொறுமையும் நிதானமும் தேவைப்படுதுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்று நீங்கள் எள் தீபம் ஏற்றுவது, மகாவிஷ்ணுவை வழிபடுவது உங்களுக்கு அதிக நன்மைகளை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.